எத்தனையோ விதமான வித்தியாசமான வடகம் நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த வெயில் காலம் முடியறதுக்குள்ளே இந்த மாதிரி ஒரு தடவை வடகம் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு நல்ல வித்தியாசமான டிசைனில் சாப்பிட்றதுக்கு சிப்ஸ் மாதிரி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். லீவில் இருக்க குழந்தைங்களுக்கு சிப்ஸுக்கு பதிலாக இது செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் 1/4 கப் அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. இப்போ அதை நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ அதில் கொஞ்சமாக ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நான் இங்கே 2 சின்ன உருளைக்கிழங்கு எடுத்து அதை நல்லா சீவிக்கிறேன். இந்த மாதிரி பெரிய சீவலில் போட்டு நல்லா சீவி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ இந்த சீவன உருளைக்கிழங்கு ரொம்ப நேரம் வைக்க வேணாம், கருப்பாயிரும். இப்போ அதை உடனே ஒரு சன்னியில் போட்டு ஒரு 4லேருந்து 5 தடவை நல்லா ரன்னிங் வாட்டரில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. உருளைக்கிழங்குலேருந்து கம்ப்ளீட்டாக அந்த ஸ்டார்ச் எல்லாம் போய் நல்லா உதிரி உதிரி ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா கழுவி எடுத்து இப்போ ஒரு தட்டில் மாற்றி நல்லா உணர விட்டுருங்க. உருளைக்கிழங்கு நல்லா உணரட்டும். உருளைக்கிழங்கு நல்லா உணர்ந்தாதான் வடகத்தில் பார்க்குறதுக்கு நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு பேனில் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். அதாவது 1/4 கப் ஜவ்வரிசிக்கு எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்பில் 2 கப் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்ச அந்த ஜவ்வரிசி கூழை சேர்த்து நல்லா கொஞ்சம் நேரம் கலந்து விட்டுக்கிட்டே வாங்க. ஓரளவுக்கு திக்காய் வரும். அப்போ அந்த சமயத்தில் வந்து ரொம்ப கம்மியாக, அதாவது ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. வடகத்துக்கு எப்போவுமே உப்பு ரொம்ப கம்மியாக தான் சேர்க்கணும். இப்போ அடுத்ததாக இதில் நம்ம உணர்த்தி வச்சுருந்த அந்த உருளைக்கிழங்கு இருக்குது பார்த்தீங்களா, அந்த உருளைக்கிழங்கு சீவனோம்ல, அதை சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்குலேருந்து கம்ப்ளீட்டாக தண்ணியெல்லாம் உணர்ந்ததுக்கு அப்புறமா இதில் சேர்த்துக்கோங்க, அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இப்போ அடுத்ததாக இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்க்குறேன். அப்படி உங்கள்கிட்ட சில்லி ஃப்ளேக்ஸ் இல்லைன்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்திங்கன்னா பார்க்க கொஞ்சம் அழகாக இருக்கும் வடகத்தில். இப்போ நல்லா இந்த மாதிரி கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா கெட்டியாகி வரும். இப்போ இது நல்லா ரெடி ஆயிடுச்சுன்னு எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இந்த மாதிரி ஒரு கரண்டியில் ஒரு கோடு போட்டிங்கன்னா அந்த கோடு சேராது. அதுக்கப்புறமா இன்னொரு டெஸ்ட் என்னென்னா, ஒரு தட்டில் இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா உடனே ட்ரிப் ஆகி வராது, நின்று கொஞ்சம் கொஞ்சமாக ட்ரிப் ஆகி வரும். இப்போ இந்த சமயத்தில் இப்போ இந்த டைமில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பொடியாக வெட்டின மல்லி இலைகளை மேலாப்பில் தூவி விட்டுருங்க. வடகத்தில் பார்க்க ரொம்ப அழகாக இருக்கும். இப்போ வடகம் போடுற ஷீட்டில் சின்ன சின்ன வட்டங்களாக நல்லா வடகம் போட்டு எடுத்துக்கோங்க. எனக்கு 1/4 கப் ஜவ்வரிசிக்கு வந்து ஒரு 20 வடகம் கிடச்சிது. அதே மாதிரி நீங்கள் கூட போட்டிங்கன்னா நல்லா கூட கிடைக்கும் உங்களுக்கு. இப்போ நல்லா மொட்டை மாடி வெயிலில் ஒரு 2 நாள் நல்லா காய வச்சு எடுத்திங்கன்னா நம்மளோட வடகம் சூப்பராக நல்லா காய்ச்சி வந்துடும். நல்லா கரெக்டான அளவுகளில் தண்ணி ஊற்றி இந்த கூழை காய்ச்சி எடுக்கும்போது கண்டிப்பாக வடகத்தில் வெடிப்பே வராது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக காய்ச்சி வந்திருக்குன்னு. ஒரு வடகத்தில் கூட வெடிப்பு இருக்காது. நல்லா டிரான்ஸ்பரண்ட்டாக பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். கரெக்டாக 1/4 கப் ஜவ்வரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்து நல்லா கூழ் காய்ச்சி செஞ்சிங்கன்னா வெடிப்பே வராமல் நல்லா டிரான்ஸ்பரண்ட்டான வடகம் ரெடி ஆயிரும். இப்போ அதை அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்து பாருங்களேன். நல்லா சூப்பரான டிசைனில் ஒரு புது விதமான ஜவ்வரிசி வடகம் ரெடி ஆயிருச்சு. நம்ம சீவி போட்டால் அந்த உருளைக்கிழங்கு சீவெல்லாம் நல்லா உதிரி உதிரியாக பார்க்கவே புது டிசைனில் அழகாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் ஜவ்வரிசியும் உருளைக்கிழங்கு கலந்த டேஸ்ட்டில் நல்லா டிஃப்ரெண்ட்டாக சிப்ஸ் மாதிரி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு சாயந்தரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி கூட பொரிச்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.